என்ன ஆனாலும் இன்றைக்கி நம்ம வந்து healthyயாதா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு முடிவோடு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுமே ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஸ்மூத்தி மாதிரி ஏதாவது நம்ம பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆரஞ்சில் வந்து ஸ்மூத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து ஆரஞ்சு, கேரட், கொஞ்சம் லெமன் இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி ஸ்மூத்தி மாதிரி ரெடி பண்ணி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். வீட்ல எல்லாம் கொஞ்சம் வேலை இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. மிஷின்லேயும் கொஞ்சம் துணி போட்டிருந்தேன், அதெல்லாமே எடுத்து வெளியே காய போட்டேன். எப்பவுமே துணியை கொண்டு போய் மாடியில் தான் காய போடுவேன். இன்னைக்கு ரொம்ப வெயில் ஓவராக இருந்தது. ஏற்கனவே நம்ம வேற கலராக இருக்குமா, இனி மொட்டை மாடிக்கு போயிட்டு வந்தால் இன்னும் எச்சா கலர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி துணி எல்லாமே வந்து காய போட்டேன்.
வீட்டுக்கு வெளியவே
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது கரெக்டாக லஞ்ச் டைமும் ஆயிடுச்சு. சரி, லஞ்சுக்குமே நம்ம வந்து ஏதாவது healthyயாக செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு எக்கும் கேப்சிகமும் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டேன். நம்ம healthyயாக சாப்பிடணும்னு சொல்லி தான் இது ரெடி பண்ணேன்.
நம்ம
ஆனால் ஃபில்லிங்காக இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் சாப்பிட்டு முடிக்கும் போது நல்லா ஃபில்லிங்காகவே இருந்தது. ஏன்னா 2 ஹோல் எக்கு ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கோம். கொஞ்சம் நிறையவே குவான்டிட்டி இருந்தது, நல்லா ஃபில்லிங்காகவும் இருந்தது. டேஸ்ட்டுமே செம்ம சூப்பராக இருந்தது.
டயட்.
இருக்கிறவங்களுக்கு சரி, இல்லை healthyயாக சாப்பிடணும்னு நினச்சாலும் சரி, இந்த மாதிரி ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும்.